நாடு முழுவதும் உள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளுக்கும் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வாக்குப்பதிவு எந்திரங்களில் முதன்முறையாக வேட்பாளரின் புகைப்படமும் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா ஏப்ரல் பதினோராம் தேதி தொடங்கி மே பத்தொன்பதாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என கூறினார். ஏப்ரல் பதினோராம் தேதி முதல் முதல் கட்ட தேர்தல் இருபது மாநிலங்களில் உள்ள தொன்னூற்று ஒரு தொகுதிகளில் நடைபெறுகிறது. ஆந்திரா, தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம், பீகார், குஜராத், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் உள்ளிட்ட இருபது மாநிலங்களில் உள்ள தொன்னூற்று ஒரு தொகுதிகளில் முதல்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. இரண்டாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தமிழ்நாடு, புதுச்சேரி, கர்நாடகா, ஒடிசா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களில் உள்ள தொன்னூற்றி ஏழு தொகுதிகளில் தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அசாம், குஜராத், ஜம்மு காஷ்மீர், கர்நாடகா, கோவா உள்ளிட்ட பதினான்கு மாநிலங்களில் உள்ள நூற்று பதினைந்து தொகுதிகளில் நடைபெறவுள்ளது. நான்காம் கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி பீகார், ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட ஒன்பது மாநிலங்களில் உள்ள எழுபத்து ஓரு தொகுதிகளில் நடைபெறவுள்ளது. ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு மே ஆறாம் தேதி மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர் ஆகிய ஏழு மாநிலங்களில் உள்ள ஐம்பத்து ஓரு தொகுதிகளில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆறாம் கட்ட தேர்தல் மே பனிரெண்டாம் தேதி பீகார், ஹரியானா, டெல்லி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட் ஆகிய ஏழு மாநிலங்களில் உள்ள ஐம்பத்து ஒன்பது தொகுதிகளில் நடைபெறவுள்ளது. இறுதி மற்றும் ஏழாம் கட்ட தேர்தல் மே பத்தொன்பதாம் தேதி பஞ்சாப், மத்திய பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், ஹிமாச்சல பிரதேசம், சண்டிகர், உத்தரப்பிரதேசம் ஆகிய எட்டு மாநிலங்களில் உள்ள ஐம்பத்து ஒன்பது தொகுதிகளில் நடைபெறும் என தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா அறிவித்துள்ளார். தமிழகம், புதுவை, தெலுங்கானா உள்ளிட்ட இருபத்தி இரண்டு மாநிலங்களில் ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம் ஆகிய மூன்று மாநிலங்களிலும் அதிகபட்சமாக ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ளது. வாக்குப்பதிவு எந்திரத்தில் முதல் முறையாக வேட்பாளர்களின் பெயருடன் புகைப்படமும் இடம்பெறும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் தொன்னூறு கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பதினெட்டு முதல் பத்தொன்பது வயதுள்ள ஒன்று புள்ளி ஐந்து கோடி இளம் வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளதாகவும் தொன்னூற்று ஒன்பது புள்ளி மூன்று ஆறு சதவிகிதம் வாக்காளர்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை விநியோகிக்கப்பட்டுள்ளது என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் அறிவித்தார். வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ளதா என்பதை ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற எண்ணை தொடர்பு கொண்டு உறுதிப்படுத்திக் கொள்ளலாம் என்று தெரிவித்த தேர்தல் ஆணையர் முப்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஐந்து மூன்றாம் பாலினத்தவர்கள் வரும் மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க உள்ளதாகவும் கூறினார்.
Not an option for the voters who do not wish to vote for any of the candidates. And as an additional measure to eliminate confusion in the minds of our voters, where you press the button in front of that, there's a photograph of the candidate also, so that you make a more conscious choice seeing the photograph of the candidate for whom you want to vote.
வேட்பாளர்கள் வேட்பு மனுவுடன் வருமான வரி சான்றுகளை கண்டிப்பாக இணைக்க வேண்டும் எனவும், பரப்புரையில் இரவு பத்து மணி முதல் காலை ஆறு மணி வரை ஒலிபெருக்கிகளை பயன்படுத்த தடை விதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளும் வீடியோ பதிவு செய்யப்படும் எனவும் குறிப்பிட்ட ஆணையர், தேர்தல் தொடர்பான புகார்களை தெரிவிக்க இருபத்தி நான்கு மணி நேரமும் கட்டுப்பாட்டு மையம் செயல்படும் என்றும் தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலுடன் ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், ஒடிசா ஆகிய நான்கு மாநிலங்களின் சட்டப்பேரவைகளுக்கும் தேர்தல் நடைபெறவுள்ளது. அந்தந்த மாநிலங்களில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறும் நாட்களில் சட்டப்பேரவை தேர்தலுக்கும் வாக்குப்பதிவு நடைபெறும் என தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா அறிவுறுத்தியுள்ளார்.